பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும் பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என தகனுர காணவும் உலகம் முழுதும் என தகனுர காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே அம்பிகே. அற்புதமான பல திருத்தலங்களை நாம் தரிசித்துக் கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல காஞ்சி காமேஸ்வரி அப்படின்னு இந்த பாட்டுல வந்தது. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சியை நாம் ஸ்மரித்தோம். ஆனால் அதே காமாட்சியானவள் மாங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்திலும் வீற்றிருக்கின்றாள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த மாங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் இருக்கே, இது நம்ம இங்க இருக்கக்கூடிய சென்னையில ரொம்பவே கிட்ட இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். ரொம்ப மகோன்னதமான பல பெருமைகள் கொண்ட க்ஷேத்திரம் இந்த மாங்காடு காமாட்சி. வரப்பிரசாதி அப்படின்னு சொன்னா பிரத்யக்ஷ தெய்வம், கண்கண்ட தெய்வம். இப்படி காமாட்சி மாங்காட்டில் வீற்றிருப்பவளின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா எண்ணில்லாதவர்கள் வாழ்க்கையில் இன்றும் இம்மி அளவு மாறாது பல லீலைகளை புரிந்து அவர்களை காத்து ரட்சிப்பதில் அவளுக்கு நிகர் அவளே அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மாங்காடு காமாட்சியானவள் வழக்கம் போல எப்படி இங்க வந்தான்னு பார்த்தா தபஸ் பண்றதுக்காக தான் அவ இந்த இடத்துக்கு வந்தா. நம்ம முதல்லயே பார்த்தோம், மன்மதனுக்காக ஒரு லீலை அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துல நடந்தது. அதே மாதிரி அம்பாள் பல நேரங்கள்ல சுவாமியை விட்டு வந்து தபஸ் பண்ணுவா. அப்படி ஒரு சமயம் ஒரு லீலையானது நிகழ்கின்றது. என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா, சுவாமியினுடைய கண்ணை ஒரு நிமிஷம் அப்படி வந்து இவ கையால மூடினாளாம்.
சிவபெருமானுடைய கண்களை மூடிவிட்டால் உலகமே இருண்டு போய்விடும். பல காலம், அது ஒரு செகண்ட் அப்படின்னா கூட பல காலங்கள் போய்விட்டன. இப்படி பல காலங்கள் இங்கு எந்த விதமான உற்பத்தியும் அதனால் நிகழ மாட்டேங்கிறது. எல்லாரும் இருளில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டதே, அதற்கும் அன்னையே காரணமாக விட்டாளே என்று நினைத்த சிவபெருமான் அன்னையை தவம் செய்யும் பொருட்டு அனுப்புகின்றார். அப்படி தபஸ்வினியாக அவ வந்து இந்த இடத்துல தபஸ் பண்றா அப்படின்னு இந்த மாங்காடு காமாட்சியின் ஒரு வரலாறு நமக்கு சொல்கின்றது. இந்த மாங்காடு காமாட்சியானவள் இங்க தபஸ் பண்ணி முடிக்கும் பொழுது பரமேஸ்வரன் இவளுக்கு காட்சி கொடுத்து காஞ்சிபுரத்துக்கு வா கல்யாணத்திற்கு என்று சொல்கின்றார். அப்பொழுது இங்கிருந்து அவள் காஞ்சி சென்று பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கிறாள். ஆனால் இவள் தபஸ் பண்ணின, அவ எப்படி சாமானிய தபஸா பண்றா, அக்னி மேல தபஸ் பண்றா இல்லையா? அக்னி மேல நின்னுட்டு தபஸ் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ முப்பத்தி ரெண்டு தர்மங்கள்னு முதல்லயே சொன்னேன், அதை கடைபிடித்து இங்க தபஸ் பண்றா அம்பாள். அப்படி தபஸ் பண்ணும் பொழுது அக்னியில நின்று அவள் தபஸ் பண்ணதுனால ரொம்ப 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 உக்ரம் ஏற்படுறது. அம்பாளுடைய தபஸ் பூர்த்தியாகி அவ பரமேஸ்வரனை காமாட்சியா கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட அந்த உக்ரமானது இந்த இடத்துல குறையவே இல்லையாம். அப்போ யாராலையும் அந்த இடத்துல வசிக்க முடியல, ஜனங்கள் எல்லாம் கஷ்டப்படுறா. அந்த மாதிரி தருணத்தில் தான் ஆதிசங்கர பகவத் பாதாள் மாங்காடுன்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்திற்கு வருகின்றார். வந்தவர் தெரிந்து கொண்டார், இந்த இடத்துல அம்பாள் தபஸ் பண்ணிருக்கா, இந்த இடத்துல உக்ரம் இருக்குங்கிறத தெரிந்து கொண்ட பகவத் பாதாள் இந்த இடத்துல ஒரு ஸ்ரீசக்கர யந்திரத்தை பிரதிஷ்டை பண்றார். இன்னைக்கும் அந்த மகா மேருவானது இருக்கே, அந்த மேரு தரிசனம்ங்கிறது அத்தனை பாப்பத்தையும் விளக்கக்கூடியது. அதை அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணாரோ இல்லையோ, சாட்சாத் காமாட்சியின் ரூபம் தான் அந்த மேரு. அதை பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துல அந்த உக்ரமானதையும் ஆதிசங்கர பகவத் பாதாள் குறைக்கிறார். அப்போ பக்தர்கள் வந்து தேவியை தரிசனம் செய்கின்றார்கள். இந்த மகா மேருவுக்கு எல்லா நாட்களுமே கவசம் என்பது உண்டு. ஒரு நாள் இந்த மகா மேருவை அந்த கவசம் இல்லாது நாம் தரிசிக்க முடியும். அது எந்த நாள்னு பார்த்தா விஜயதசமின்னு சொல்லக்கூடிய தினத்துல அந்த மகா மேருவானதை நாம் அப்படி தரிசிக்க முடியும். ரெண்டாவது, இந்த கோவில்ல முக்கியமான ஒரு வழிபாடு உண்டு. நினைத்த காரியம் ஈடேற வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த வழிபாடை அவர்கள் செய்வார்கள். ஏழு வார வழிபாடுன்னு சொல்றது. அதாவது முதல் வாரம் நம்ம போகும்பொழுது ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போகணும். அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை அங்க பூஜை செய்பவர்கள்ட்ட கொடுத்தா அவர்கள் நம்ம திரும்ப வரும்பொழுது தபஸ் காமாட்சியின் இடத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுப்பா. அந்த எலுமிச்சம்பழமானதை நம்ம எடுத்துட்டு போய் வீட்டுல ஒரு வாரம் வச்சுக்கணும். திரும்ப அவர்கள் கொடுத்த அந்த எலுமிச்சம்பழத்தோடு அடுத்த வாரம் வரும்போது இன்னும் ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். இது மாதிரி ஏழு வாரம் பண்ணணும். ரெண்டை கொடுக்கணும், ஒன்னை வாங்கிட்டு வரணும்.
அப்படி ஏழு வாரம் பண்ணி கடைசி வாரம் பாலை நல்லா காய்ச்சி அதை அம்பாளுக்கு நிவேதனம் செய்துவிட்டு அங்கு வரும் பக்தர்களுக்கும் அதை விநியோகம் செய்யறதுன்னு உண்டு. நாமும் அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்கலாம். அப்படி பண்ணினா நிச்சயமாக எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அது நிறைவேறும் என்பது சத்தியம். இதை பல பேர் உணர்ந்து சொல்லி இருக்கின்றார்கள். நம் வாழ்க்கையில் நிச்சயமாக அவளுடைய ஒரு அனுகிரகமானது இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட மாங்காடு காமாட்சியை மனதார பிரார்த்தித்து அவளுடைய பேரருளை பெறுவோம்.